அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய குளியல் பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? வீடியோ டீட்டெயிலாக வேணும்னா இதோட ஃபுல் வீடியோ கீழேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த குளியல் பொடி குளிர்ச்சியோடு சேர்த்து நல்லா டேனாக இருக்கிற குழந்தைக்கும் நல்ல கலரும் கொடுக்கும். கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள், ஜாதிக்காய், ஆவாரம்பூ, பன்னீர் ரோஸ், பாசிப்பயிறு, மகிழம்பூ, கோரைக்கிழங்கு, வெட்டிவேர், பூலாங்கிழங்கு, உளுந்தம்பருப்பு, அரப்பு, இது எல்லாத்தையுமே ஒரு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து அஞ்சு மாத குழந்தைகளுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி சோப்பு போட்டு குளித்ததுக்கப்புறம் திரும்பவும் இது ஃபுல்லாக அப்ளை பண்ணி குளிச்சு விடலாங்க. ரொம்பவே சூப்பரான குளிர்ச்சி தரக்கூடிய குளியல் பொடி. இதை பெரியவங்க ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக பால் இல்லைன்னா பாலாடை சேர்த்து கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி குளியல் பொடியை ஒரு டூ மந்த்ஸ் யூஸ் பண்ணும்போதே குழந்தைகளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லாவே தெரியுங்க. வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துருங்க.